கிருஷ்ணா. பக்தி எவ்வாறு மலர்கிறது? பக்தியின் தொடக்கம் கீர்த்தனை, பஜனை, பூஜை, புனஸ்காரம், விரதம் இருப்பது என்று ஒரு வேலை மாதிரி இருக்கக்கூடாது. பெரும்பாலானவர்கள் இதுதான் பக்தி என்று நினைத்து அதோடு நின்று விடுகிறார்கள். அது முடிவு அல்ல, அதையும் தாண்டி போக வேண்டும். பக்தி என்பது எப்போதும் மனதில் இருக்க வேண்டும். பெருமுயற்சியுடன், திடசித்தத்துடன் பக்தி செய்வது என்பது சாதாரண விஷயம் இல்லை. வணங்கி வழிபடுதல் வேண்டும். இங்கு வணங்குதல் என்று சொல்லும்போது வணங்கப்படும் பொருள் நம்மை விட உயர்ந்ததாக இருக்க வேண்டும். அதை நாம் வணங்குவோம். அதன் மேல் மதிப்பும் மரியாதையும் வேண்டும். வழிபடுதல் என்றால் அதன் வழியில் செல்லுதல், வழியை பின்பற்றுதல், வழியைத் தொடர்தல் என்று பொருள். நீங்கள் எதை உயர்வாகக் கொள்கிறீர்களோ, எதை புனிதமாகக் கொள்கிறீர்களோ அதன் வழியில் செல்லுதல் இயல்பாக ஈர்க்கப்படுகிறது. இங்கு செல்வது என்பது பக்தி, வழிபாடு. அது மனிதர்களாக இருக்கலாம், கொள்கைகளாக இருக்கலாம், நீங்கள் நம்பும் தெய்வங்களாக இருக்கலாம். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். எதன் வழியில் செல்கிறீர்களோ அது உங்கள் பக்தி, அது உங்கள் வழிபாடு. அதர்ம வழியில் செல்லும் திருடன் கூட அவன் செயலை நியாயப்படுத்துவானே தவிர அது உயர்ந்த செயல் என்று அதை வணங்க மாட்டான். பக்தி என்பது உயர்ந்த, சிறந்த, புனிதமான, வணங்கத்தக்க வழியை தேர்ந்தெடுத்து திடமனதுடன், விடாமுயற்சியுடன் எப்போதும் அந்த வழியில் செல்வது என்றாகும். யோசியுங்கள், எது உங்கள் வழி என்று, உங்கள் பக்தி என்று, எது உங்கள் வழிபாடு என்று. அந்த சிந்தனை உங்களை வழிநடத்தும்.